இலை நலவாயினும் எட்டிப் பழுத்தார் குலை நலவாங்கனி கொண்டுணலாகா.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் இரண்டாவது அத்தியாயத்தில் திருவம்பல சக்கரத்தில் 969வது மந்திரம் என்று நாம் சிந்திக்க உள்ளோம். பாடல் ஒலிக்கப்படுகின்றது.
ஐந்தின் பெருமையே அகலிடமாவதும் ஐந்தின் பெருமையே ஆலயமாவதும் ஐந்தின் பெருமையே அறவோன் வழக்கமும் ஐந்தின் வகை செய்ய பாலனுமாமே.
இதன் விளக்கமாக, பரந்து விரிந்து கிடக்கும் இந்த உலகம் நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தின் ஆற்றலினால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இறைவன் இருக்கும் ஆலயங்கள் அனைத்தும் நமச்சிவாய மந்திரமாகவே இருக்கின்றது. இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தின் பெருமையே அறநெறி தவறாமல் வாழுகின்றவர்கள் வாழ்க்கை பாதையாக இருந்து அந்த வழியில் செல்பவர்கள் என்றும் இளமையுடனே வைத்திருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. மிக்க நன்றி. பீதாமரம் ஐயா வணக்கம், வாருங்கள்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. நான் தளத்தை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் என்ன ஜேர்னி பண்ணுங்க. ஓகே.
நன்றி நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். திருமூலர் திருவடியே போற்றி. இந்த பாடலினுடைய விளக்கம் இப்போதான் ஐந்தெழுத்து மந்திரத்தையும் ஓங்காரத்தையும் மாற்றி மாற்றி அடுத்தது திருமூலர் பகவான் வந்து நமக்கு வந்து சொல்ல வர்றார். ஐந்தெழுத்தின் பெருமை அகலிடமாவது, ஐந்தெழுத்தின் பெருமையே ஆலயமாவதும், ஐந்தெழுத்து அதாவது ஐந்தின் பெருமையே அறவோன் வழக்கமும், ஐந்தின் வகை செய்ய பாலனுமாமே. மன்னிக்கவும், ஐந்தெழுத்தின் பெருமையேன்னு சொல்லிட்டேன், எழுத்தை சேர்த்துட்டேன். இந்த ஐந்தெழுத்தின் பெருமை வந்து உலகமே வந்து அப்படிதான் இருக்கு. நீக்கமற நிறைந்திருக்கிறது வந்து இந்த திருவைந்தெழுத்தாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த உலகமாவது அதனுடைய பெருமையை வந்து நம்ம வந்து உணர்ந்துட்டோம்னா, அதனுடைய செயல்பாடை வந்து நம்ம வந்து புரிந்து கொண்டு அதன் வழிப்படி நாம் நடந்தோமானால் சாளனாக, சான்றோராக, ஆன்றோராக, நம்ம முன்னோர்களுடைய வழி எப்படி இப்போ வந்து ரிஷிகள், மகா முனிகள், யோகிகள், ஞானிகள், சித்தர்கள்லாம் எப்படி அவங்க வந்து இருந்தாங்களோ அந்த மாதிரி எல்லாரும் பிறந்தோம், வளர்ந்தோம், போனோம் அப்படின்னு இல்லாத ஒரு தனி பெருமையாக, தனி ஒரு மனிதனாக, தனி ஒரு அங்கமாக நாம வந்து விளங்க முடியும். அது எப்படின்னா, ஒரு சின்ன ஒரு உதாரணம். அனுதினமும் வந்து சூரியன் உதிக்கின்றான், அனுதினமும் வந்து மறைகின்றான் அப்படின்ற ஒரு கூற்று நமக்கு தெரியும். ஆனா அது உண்மை கிடையாது. இறைவன் மையப்பகுதியில வந்து சுழன்று கொண்டிருக்கிறான் சூரியனாக. அந்த சூரியனை வந்து மற்ற கோள்களாக, அந்த கோள்கள்ல ஒன்று தான் வந்து நம்மளுடைய பூமி. தன்னையும் சுற்றி கொண்டு சூரியனையும் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து நமக்கு வந்து ஒரு காலப்பகுதிக்கு மேல வளர்ந்து படிக்கும்போது நமக்கு தெரியும். ஆனா முதலில் வந்து நமக்கு வந்து ஆரம்ப காலத்துல சொல்லி கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, கிழக்கே சூரியன் உதிக்கின்றான் அப்படின்ற மாதிரி நமக்கு பாட புத்தகங்களையும் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் வந்து குழந்தையில வந்து சொல்லி கொடுப்பாங்க. அப்போ ஒரு காலகட்டத்துக்கு மேல வரும்பொழுது நம்ம அதை அறிந்து தெரிந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த மாய உலகத்துல சூரியன் வந்து காலையில உதிக்கிறாரு, ஈவினிங் ஆச்சுன்னா மாலை ஆச்சுன்னா மறைகிறாரு அப்படின்றத வந்து அதை மாய பிம்பமா வந்து இந்த பிரபஞ்சம் வந்து எப்படி இயங்குது பாருங்க. அதை தான் வந்து அது போலதான் எல்லா விஷயங்களும் எல்லா செயல்பாடுகளும் வந்து ஒரு மாய தோற்றமாகவே நமக்கு இருக்கும். ஆனா அந்த மாய தோற்றத்தை நாம வந்து கண்டுணர்ந்து எது வந்து உண்மை எது வந்து பொய் அப்படின்றத நம்ம வந்து கண்டறிந்து அதனுடைய பெருமையை வந்து உணரணும்னா இந்த திருவம்பல சக்கரத்தை, அதாவது திருவம்பல சக்கரம் என்றது எப்படின்னா, நம்ம நீக்கமற நிறைந்திருக்கிற இந்த உலகம் ஐந்தெழுத்தாகவே இருக்கின்றது. அந்த ஐந்தெழுத்தினுடைய தனி சிறப்பு, தனி வந்து மந்திரம். அந்த மந்திரத்தை நம்ம உணர்ந்தோமானால் பாலனும் ஆவேன்னு சொல்லிட்டு கடைசியா சொல்றாரு. பாலனும் ஆவேனா என்னங்க ஐயா அப்படின்னா, இப்ப வந்து ஒரு 60-70 வயதுல ஒரு சாதாரணமா ஒரு 100 பேரை எடுத்துங்க. நம்ம ஒரு சர்வே பண்ணும்போது 60-70 வயதுல வந்து எல்லாரும் ஒரே மாதிரி கை வலி, கால் வலி, உடல் வலி, ஏதோ ஒரு வலியில வந்து காணப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த நீக்கமற நிறைந்திருக்கிற இந்த ஐந்தெழுத்தின் உருவம், இந்த அண்டத்தை நாம உணர்ந்தவங்க வந்து அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அதுக்கு தனியா வந்து இளமையில எப்படி 20 வயதுல எப்படி அவங்களுடைய எண்ணங்களும் அவருடைய உடலும் அவருடைய செயல்பாடுகளும் இருக்குமோ, அதை வந்து 60-70 வயதை கடந்த பிறகும் அதை மாதிரி இருப்பாங்க. அதை தான் இங்க வந்து பாலனும் ஆவேமே. அதுக்காக வந்து நாம எப்பொழுதும் அந்த திருவம்பல சக்கரத்துல இருந்து அதனுடைய அவர் இறைவனை திருவடியை அடைந்துவோமானால் கடைசி வரைக்கும் வந்து அந்த இளமை, அந்த அனுதினமும் வந்து எப்படி வந்து ஒரு மனிதன் வந்து இளமை காலத்துல எப்படி இருப்பானோ அது வரைக்குமே வந்து இருக்கும் அதனுடைய தன்மை. அது வந்து அதுக்கு எண்டே கிடையாது, இறைவனுக்கு எண்டு கிடையாதுன்ற மாதிரி அடிமுடி காண முடியாத செயல்பாடுகள்லாம் தத்துவம்லாம் இருக்கு. அந்த மாதிரி எண்டே இல்லாத ஒரு தன்மையை வந்து இறைவன் அடைந்திருக்கிறார். அது மாதிரி நாம வந்து எந்த லெவல்ல இதை அடைய முடியும்ன்றத நம்ம வந்து சொல்லவே முடியாது. சமாதி நிலையில ஒருத்தவங்க அடைவாங்க, சமாதிக்கு மேல் நிலையும் ஒண்ணு இருக்கு. அது அப்புறம் எங்க வேணாலும் தோன்றக்கூடிய அமைப்பும் ஒண்ணு இருக்கு. ஒளி வடிவா மாறுறது ஒண்ணு இருக்கு. அந்த வள்ளலார் மாதிரி எத்தனையோ யோகிகள், சித்தர்கள், ஞானிகள் வந்து எந்தெந்த இடத்துல ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து பல இடத்துங்கள்ல வந்து ஜீவசமாதி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க வந்து புவி உலகத்துல வந்து எப்போ எந்த நேரத்துல வந்தாலும் அம்மையார் தான் சொல்லுவாங்க, கிருத்திகா அம்மையார் தான், நாம நினைக்கிறது கிடையாது, அவங்களா வந்து இறைவனா நினைச்சா நம்ம வந்து ஜென்மம் எடுத்தே ஆகணும். இந்த இடத்துல நீங்க இதை வந்து செய்யறதுக்காக நீங்க வந்து தோன்றியே ஆகணும்னா அந்த இடத்துல நம்ம தோன்றக்கூடிய அமைப்பு வந்து ஏற்படும். சிருஷ்டி இயங்கறதுக்காக என்ன செய்யணுமோ, சிருஷ்டிக்காக என்ன செய்யணுமோ, உலகம் இயங்கறதுக்காக, அதாவது இந்த நமச்சிவாய என்ற உலகம் இயங்கறதுக்காக என்ன செய்யணுமோ அதுக்கு நம்ம செய்யக்கூடிய தன்மையில கூட சில பேர் மாறுவாங்க. இந்த அது மாதிரி பல படிநிலைகள் இருக்கிறது. இந்த திருவம்பல சக்கரத்தை நாம உணர்ந்து அதுக்கு தான் அந்த பல படிநிலைகள் இருக்கிறதுக்கு தான் அது வரைக்குமே இளமை தன்மை, அதாவது செயல், சொல், செயல், மனம் சொல்லுவாங்க. அந்த மனதில் நினைக்கிறத சொல்ல முடியும், சொல்றத அதுக்கு வடிவம் கொடுக்க முடியும். அப்போ வந்து இதே வந்து சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு வந்து வடிவம் கொடுக்க முடியாது. இந்த உடல் உபாதைகள், இப்போ 60 70 வயது மேல, 80 வயதுக்கு மேல முடியாம படுத்த படுக்கை கிடக்கிறவங்க, இல்ல ரொம்ப முடியாதவங்க வந்து எந்த ஒரு செயலுமே செய்ய முடியாது. ஆனா அந்த திருவம்பல சக்கரத்தை ஈசனுடைய நிலைகளை அடைந்தவர்கள் வந்து கடைசி நாளைக்கு வந்து ஜீவசமாதி அடைய போறாங்கன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. உலக செயல்பாடுக்காக, உலக சிருஷ்டி இயங்கிறதுக்காக, பொதுமக்களுக்காக என்ன செய்யணுமோ அது வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த நாளைன்ற வார்த்தை அது எந்த அவங்கள இதாட நம்ம ஒடுங்கிக் கொள்வோம் அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் கூட அவங்க இளமையா செயல்படுவாங்க. அதை தான் இந்த இடத்துல நான் உணர்ந்தது. அந்த பாலனும் ஆவே அந்த செயல்பாடு, அந்த வார்த்தையை வந்து போடுறாரு. அந்த ஐந்தின் வகை செய்ய பாலனும் ஆமே அப்படின்றது. இந்த விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்தமைக்கு ரொம்ப மிக்க நன்றிங்க ஐயா. வாருங்கள் ஐயா, தியாகராஜன் ஐயா வாருங்கள், உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாங்க
ஐயா நான் பேசுகிறேன் ஐயா, நான் வெளில போக வேண்டியிருக்கியா
சார்.
ஐயா? நான் பாலச்சந்திரன், நான் வெளில போக வேண்டியிருக்கு, பேசிடலாமா ஐயா?
சரிங்க ஐயா, சரிங்க. நான் என்னுடைய இதுல காமிக்கல, அதனால. நன்றிங்க, நன்றி. வாங்க வாருங்க.
சரி சரி. அனைவருக்கும் காலை வணக்கம். ஓம் திருமூலரின் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று திருவம்பல சக்கரத்தில் 59வது மந்திரமாகவும் திருமந்திரத்தில் 969வது மந்திரமாகவும் பார்க்க உள்ளோம். இன்று நமச்சிவாய மந்திரத்தின் பெருமையை பற்றி பார்க்கலாம். ஐந்தின் பெருமையே அகலிடம் ஆவதும். இங்கு அகலிடம் என்பது உலகத்தை குறிக்கும். இந்த உலகத்தை பற்றிய இதை தெரிஞ்சாலே அந்த ஐந்தின் பெருமை தெரியும். அதாவது இந்த உலகம் பஞ்ச பூதங்களால் ஆனது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எந்த வகையில் அமைக்கப்பட்டுள்ளது என்பதை அறிந்தாலே ஐந்தின் பெருமை நமக்கு புலப்படும். ஐந்தின் பெருமையே ஆலயம் ஆவதும். அதாவது இந்த சிவன் இருக்கும் நம்ம உடம்பு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சமுமே அனைத்துமே ஆலயமாக உள்ளது. ஐந்தின் பெருமையே அறவோன் வழக்கமும். ஐந்தின் பெருமையே அறவோன் வழக்கம் என்பது இதுக்கு திருக்குறளில் ஒரு குறள் சொல்லலாம். அந்தணன் என்போன் அறவோன் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான் அப்படிங்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அப்படி என்னன்னா, அதாவது காவி உடுத்துறவன் வந்து அந்தணன் கிடையாது. அதே மாதிரி அந்தணன் என்பவன் அந்த அந்தணன் சொல்றது மட்டும் ஒரு பெருமை கிடையாது. அவன் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாக இருக்க வேண்டும். அந்தணன் என்போன் அறவோன், யாருக்கு? சொந்தக்காரனுக்கு மட்டும் இல்லை, மற்ற உயிர்க்கும் எல்லா உயிர்களுக்கும் அன்பாக இருக்கிறவனே அந்தணன். அந்தணன் என்பவன் இங்கு வந்து தனி நபர்களை குறிப்பதில்லை. இங்கு வந்து தவம் செய்பவர்கள் தான் அந்தணன். அப்ப தவம் செய்பவர்கள் அனைவருமே அந்தணன் என்பது இங்கு அழுத்தமாக நான் பதிவு செய்கிறேன். அப்ப ஐந்தின் பெருமையே அறவோன் வழக்கமும் என்பது அந்தணன் என்போன் அறவோன் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். காவி கூட உடுத்துறவனோ அல்லது அந்த பேரால் அமைந்தவர்களோ கிடையாது. தவம் செய்பவர்கள் மட்டுமே அந்தணன் ஆவார்கள். அதற்கு அடுத்து ஐந்தின் வகை செய்ய பாலனும் ஆமே. ஐந்தின் வகை என்பது நாம் இந்த திருமந்திரத்தில் பலவாறு நம்ம பயிற்சிகளை பற்றி தெரிந்துள்ளோம். இந்த பயிற்சிகளை செய்தால் நாம் பாலனாக வாழலாம். அதாவது என்னன்னா, பாலனாகவும் வாழலாம், பரபிரம்மம் ஆகலாம் சொல்லி ஒரு பாடல் இருக்கு. இதை விட இன்னொரு பாட்டு சிவவாக்கியத்துல ஒரு பாடல் இருக்கு. உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரே விருத்தரும் பாலராவார் மேனி சிவக்குமே அருள் தரித்த நாதர்பாதம் அம்மைபாதம் உண்மையே அப்படிங்கிற. அப்ப வந்து என்னன்னா, ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை திருவம்பல சக்கரத்தின் வாயிலாக செபித்து தியானித்து பயிற்சிகள் மேற்கொண்டு வர பரபிரம்மமாகவே ஆளலாம், ஆகலாம், பாலனாக வாழலாம் என்பதை பாடலின் கருத்து. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிங்க ஐயா, மிக்க நன்றி. வாருங்கள் ஐயா தியாகராஜன் ஐயா, உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
மிக்க நன்றிங்கய்யா.
அவையோர் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி, ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி, ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. ஐந்தின் பெருமையே அகலிடமாவதும், ஐந்தின் பெருமையே ஆலயமாவதும், ஐந்தின் பெருமையே அறவோன் வழக்கமும், ஐந்தின் வகை செய்ய பாலனுமாமே.
என்னோட சார்ஜர் எங்கே போட்டீங்க?
இறைவா, ஐந்தின் வகை, இந்த ஐந்தும் எப்படி வகைப்படுத்தப்பட்டிருக்குங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். செயப்பால்,
செல் எடுங்க.
அப்ப அதை செயல்படுத்தணும்.
அப்பாவுக்கு ஃபோனு போயிடுங்க.
அப்படி செயல்படுத்துறவங்க பக்கத்துல இறைவன் எப்பவும் கூடவே இருப்பான்.
செல் எடுங்க.
அப்படி இறைவன் நம் கூட இருந்தா நாம எப்போதும் இளமையோடு இருக்கலாம். ஏன்னா அவன் இளமையாக இருக்கிறவன் தான். நேற்று எப்படி இருந்தாலும் இன்னைக்கு அப்படித்தான் இருக்கிறான், நாளைக்கு அவன் அப்படித்தான் இருப்பான்.
காஃபி வாங்கிட்டு வா.
நீங்கா இளமை, அவனுக்கு பிறப்பு இறப்பு என்பதே கிடையாது.
அதான் குடிச்சிட்டு வந்தேன். நீ பார்சல் காப்பி தருவேனா?
அதுபோல அந்த நிலையில உயர்ந்து விடலாம்.
இல்லைன்னா ஆர்டர் பண்ணுங்க, நான் தான் போய்
இந்த ஐந்தின் வகை செயப்பால், செயப்பால் என்று பிரிச்சு சொல்றாங்க.
அப்புறம் நைட்டு சொல்லுங்க. இல்லைன்னா காஃபி வாங்கிட்டு கொடுப்பான், பார்சல் காஃபி வாங்கிட்டு வாங்க.
இப்ப ஐந்தின் வகை அப்படின்னு சொல்லும்போது இந்த ஐந்து வகை என்ன?
இதுதானே இருக்கு.
நான் நைட்டி போட்டுச்சுன்னா
இறைவனே இந்த ஐந்து வகைப்பாட்டுக்குள்ள வந்துட்டான். பஞ்சபூதங்களாக மலர்ச்சி அடைஞ்சிட்டான். இந்த பூ உலகமாக முதல்ல வந்தான்.
நீங்களே போயிட்டு.
தனித்தனியா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்லும்போது இந்த ஆகாயத்துல முதல்ல ஆகாயமாக இருந்தது. அதுலதான் காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்று உருவாகி அது ஒரு விகிதாச்சாரத்துல அகலிடமாக இந்த உலகமாக வந்தது. அந்த வந்த அந்த உலகத்துல உயிரினங்கள் தோன்றி
ஹலோ. ஆ நேற்று உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் தெரிஞ்சவர் ஒருத்தர் பக்கத்தில் தறி வச்சு கடை வச்சுருக்காரு.
இப்படிப்பட்ட ஒரு உடல் நமக்கு கிடைத்திருக்கு. ஆன்மா லயமாகிறது தான் ஆலயம். இந்த உடல்ல லயமாக இருக்குது. அதுபோல புறத்தேயும் கல்களால், அதாவது பஞ்சபூதங்களால அமைக்கப்பட்ட கட்டிடம்.
அவன் எங்கள் ஃப்ரெண்டு ஒரு கடை வச்சுருக்காரு.
அங்கேயும் நம்ம உடம்புல எப்படி கரு மையம் இருக்கிறதோ அதே மாதிரி கருவறையை அமைத்து அதில் இறைவனை வெளியில பிரதிஷ்டை பண்ணி அங்கே வணங்கும் போதும் இங்கே ஆன்ம உணர்வு தூண்டப்பட்டது.
அவர் வந்து பஸ் ஸ்டாண்ட் விட்டு அவன் கூப்பிட்டு வந்து ஹோட்டலில் ரூம் போட்டாரா, அவர் ஒரு கார்பெண்டர். அப்புறம் காட்பாடியில் வாணியம்பாடி காமாட்சி அம்மன் கோயில் ஒருத்தர் தெரிஞ்சதை சொல்லியிருந்தார்.
புறத்தே பார்த்தாலும் இங்கே அகத்தே தூண்டப்பட்டது. அறிஞர் பெருமக்கள் அறியாதவர்களை அறிவிப்பதற்காக இந்த மாதிரி ஆலயங்கள் என்ற அளவில் வெளியிலேயே அமைச்சாங்க.
அது வீடு சொல்லியிருக்காரு. அத்திவரதர் கோயில் போயிருக்காரு.
ஆனால் உண்மையில பார்த்தா நம்மளுடைய ஆன்மா லயமாக வேண்டும் இந்த பஞ்சபூத கூட்டில் இந்த வகையில உணர்ந்து ஈசனோடு இணைய வேண்டும்.
காலையில் அவர் கடைக்கு போகணும். அவர் 20% கம்மியா இருக்குமா?
எப்பொழுதும் அந்த நினைவிலேயே இருக்க வேண்டும் என்பதற்காக புறத்தை ஆலயங்களை அமைத்து இந்த ஆன்மா லயமாகிறதுக்கு உண்டான வழிமுறைகளை காட்டினாங்க.
அதனால அத்தைக்கு மாமியாருக்கு இந்த மாதிரி செலவுக்கு அப்புறம் பார்ப்போம், அங்கே எடுத்துருவோம்.
அங்கே சடங்கு முறைகளாக அது எப்படி வழிபாடு நடக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த பஞ்சபூத ஆற்றலை தான், நீரால தான் அபிஷேகம் பண்ணுவாங்க, நீர் பொருட்களால்.
வேற என்ன பண்றீங்க? அது எப்படின்னு தெரியலப்பா. சாயங்காலம் கிளம்பிடலான்னா கிளம்பிடுவோம்.
ஐயா ஆடியோ கேட்கல.
சாயங்காலம் கிளம்பிடலாங்கிறாங்க.
பூதங்கள் நெருப்பு, நீர், நிலம், இந்த பூக்களை அர்ச்சனை பண்ணுறது, அதுமாதிரி நமக்கும் பருகிறதுக்கு திருநீர் கொடுக்கறது, தீர்த்தம் கொடுக்கறது, நம்ம கண்களில் ஒத்திக்கிறோம் நெருப்பை.
அது முடியுமா முடிச்சிடலாம்.
இப்படி பல்வேறு வகையில் அந்த பஞ்சபூத சக்தியை தூண்டல் தான் இங்கே நடக்குது.
ஆ ரூம் நல்லா இருக்கு.
அப்படி பஞ்சபூத சக்தியை தூண்டும் போது அங்கே துலங்கும் அந்த உண்மை நிலை நமக்கு விளங்கும்.
இல்லைன்னா நைட்டு தங்கிட்டு எக்ஸ்ட்ரா தங்கிட்டு காலையில் எழுந்துச்சி அப்படியே டி நகர் போகிறோம்.
இறைவனை அறவோன் என்று சொல்வது மிகச் சிறப்பு பாருங்க. அவன் நம்மெல்லாம் கேட்டா கொடுக்குறான். அறவோன் என்பவன் தன்னுடைய கடமையை மிகச் சரியாக செய்பவன், மற்றவர்களுக்கு உதவி கொண்டே இருப்பவன், யாருக்கும் துன்பம் தராத நிலையில தன்னுடைய கடமைகளை சிறப்பாக செய்து கொண்டிருப்பவன்.
ஆ ஆ. பெருசு கிடைக்காது.
அதே போல செயல் விளைவு நீதியாக விளைவுகளையும் மிகச் சரியாக கொடுக்கக்கூடிய
காஸ்ட்லியாகவும் இருக்கும், ஒரு இதுவாகவும் இருக்காது.
அப்படிப்பட்ட அந்த அறவோன் யார் என்று பார்த்தா எல்லாருக்கும் தலைவனாக இருக்கிறவன் தான், இறைவன் தான். அந்த இறைவனே நமக்குள்ளே இருந்து கொண்டு அறவோனாகவும் இருக்கிறான், அறிவாகவும் இருக்கிறான்.
சரி.
அப்ப எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற அந்த மகாசக்தி எல்லா தோற்ற பொருட்களையும் இருப்பதோட நமக்குள்ளேயும் இருக்காங்கிறதையும் புரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ
அவனுடைய அந்த மாற்றங்கள் தான் இன்னைக்கு உலகமாகவும் உயிரினங்களாகவும் நாமாகவும் வந்திருக்கிறோன்றதை புரிந்து கொள்ளும் போது அவனுடைய வழக்கமே கொடுத்து கொண்டே இருப்பது தான், கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறான். அந்த அறிவினுடைய பக்குவப்பட்ட நிலையில நாம் இருந்து கவனிக்கும் போது அந்த தன்மை நமக்கு புலப்படும்.
ஆ ஆ ஆ
அன்பினுடைய பெருக்காகிய கருணையில நமக்கு வாரி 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 வழங்கி வள்ளலாத்தான் இருக்கிறான், அறவோனாகத்தான் இருக்கிறான்.
ஆ
இந்த உண்மைகளையெல்லாம் புரிந்து கொண்டு நாம் எப்பொழுதும் இளமையோடு சந்ததமும் இளமையோடு இருக்கலாம் என்ற அளவில் நாம் எப்பவும் இறைவன் நம்ம கூடவே இருக்கிறான், உறுதுணையாக பாதுகாப்பாக நம்ம வழிநடத்தி கொண்டிருக்கின்றான் என்ற அந்த உண்மையை புரிந்து கொண்டு அந்த ஐந்தினுடைய வகையையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆ ஆ.
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற அளவில் அதிலிருந்து வரக்கூடிய அந்த தன்மைகள் ஆசான் அருள் தந்தை சொல்லுவாங்க, அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற அளவில் இதையெல்லாம் உணரக்கூடிய மனமாக அறிவாக இருப்பவன் இறைவன்தான் என்பதை புரிந்து கொண்டு நாமும் நலமாக இருப்போம், மற்றவரும் நலமடைய உயர்வடைய வழிகாட்டுவோம்.
சரி. வேற
அதற்குரிய தொண்டை செய்யணும். அந்த தொண்டு செய்கிறதுக்கு தான் இன்னைக்கு ஞானிகள் பல்வேறு சுருதி, யுக்தி, அனுபவம் என்ற அளவில் பல்வேறு வகையில நமக்கு அந்த அருட்கொடையாக இறைவனுடைய பெருமைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்.
அப்பா சரி.
அப்படி கொடுத்ததுனால தான் இந்த திருமந்திரத்தை வாசித்து அந்த உண்மை பொருள் உணர்றதுக்கு, அந்த உண்மை நெறியை அறிகிறதுக்கு ஒரு பக்தியோடு இதெல்லாம் ஓதிக்கிட்டு இருக்கோம். பக்தியும் அந்த உண்மை நெறியும் ஒன்றோட ஒன்று இணைக்கப்பட்டாதான் அந்த தெய்வீக உணர்வுல நாம மேலோங்க முடியும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் இந்த பாடலை பொருள் உணர்ந்து ஓதுவோம்.
ரிசப்ஷனில் ஆர்டர் பண்ண போகணும்.
ஐந்தின் பெருமையே அகலிடமாவதும், ஐந்தின் பெருமையே ஆலயம் ஆவதும்,
அவன்கிட்ட பார்த்து ஹோட்டலில் பார்சல் பார்சல் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும். பஸ்
சொல்ல வேண்டியதானே சரவண பவன் சாப்பிட்டு நல்லா இருக்கும்ல.
ஐந்தின் பெருமையே அறவோன் வழக்கமும், ஐந்தின் வகை செய்ய பாலனும் மாமே.
சரவணபவன் தானே வாங்கி தரான் அவன். அவன்கிட்ட தனியாக கிடையாது. பக்கத்தில் அவன் ஹோம் ப்ராடக்ட் வச்சிருக்கான்.
ஓம் திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம் சரணம்.
டேய், ஃபுல்லாக கூட்டம்டி,
மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
ஹோட்டல் ஃபுல்லாக கூட்டம். மணி என்னன்னு தெரியல.
மிக்க நன்றிங்க ஐயா. அற்புதமான விளக்கம், அற்புதமான உங்களுடைய சிம்மக்குரல் பாடல். அழகேசன் ஐயா தான் அதை தான் சொல்லுவார் அடிக்கடி. இந்த பெருமையெல்லாம் வந்து நம்மளுடைய தளத்தை இயக்கி கொண்டிருக்கிற அழகேசன் ஐயாவுக்கு தான் சாரும். அவரை ஒரு முறை வணங்கி வாருங்கள் அம்மா, இந்தியா அம்மா, உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள், வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 969வது மந்திரம். ஐந்தின் பெருமையே அகலிடமாவதும், ஐந்தின் பெருமையே ஆலயமாவதும், ஐந்தின் பெருமையே அறவோன் வழக்கமும், ஐந்தின் வகை செய்ய பாலனும் ஆமே. அகலிடம் என்பதனுடைய பொருள் விரிந்து பரந்த உலகம். ஐந்து ந ம சிவாய ஐந்தெழுத்து மந்திரம். விரிந்து பரந்த இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருப்பது ஐந்தெழுத்தின் ஆற்றலினால் தானே. ஐந்தெழுத்தின் உருவகமே சிவன் உரை ஆலயங்கள் எல்லாமும். மந்திரத்தை பாருங்க. ஐந்தின் பெருமையே அகலிடமாவதும், ஐந்தின் பெருமையே ஆலயமாவதும் அப்படின்னு திருமூலர் மந்திரத்துல உன்னதமா எழுதியிருக்காரு. அடுத்ததை பார்த்தோம்னா, உலகில் நீதி நெறி தர்மங்கள் நிலைத்திருக்க காரணமும் ஐந்தெழுத்தே தான். இந்த ஐந்தெழுத்தை ஓதி உணர்பவர்களை காக்கின்ற காவலும் ஐந்தெழுத்து நாயகனான சிவனே தான். ஆலயம் அப்படின்னா கோயில்னு சொல்லுவோம். அறவோன்னா தர்ம தலைவன். இந்த மந்திரத்துல பாலன்ற சொல் நான் படித்த புத்தகத்துல காவலன் என்று பொருள் கூறப்பட்டுள்ளது. பொருத்தமானதுதான். ஐந்தின் வகை செய்ய பாலனும் ஆமே. ஐந்தின் பெருமையே அறவோன் வழக்கமும். சிவபெருமான் தர்ம தலைவனாக திகழ்கின்றார்.
தர்ம வாழ்வுதான் நாம் வாழ வேண்டும், அற வாழ்வுதான் வாழ வேண்டும். இல்லறம் துறவரம் இரண்டு. துறவரம் உயர்வானதுதான், அதைவிட உயர்வு என்னன்னா இல்லறம். ஏன்னா இல்லறத்தில் உள்ளவர்கள் துறவிகளுக்கும் உதவியாக இருப்பார்கள், இருக்க வேண்டும். நாம் அறவாழ்வு வாழ்ந்தோமானால் ஐந்தெழுத்து மந்திரமாகிய நமச்சிவாய மந்திரத்தை நாம் உச்சரித்தோமானால் நம்மளை பாதுகாப்பவராக யார் உடனே கூடவே இருப்பார் என்றால் சிவபெருமான் தான். அந்த பொருளோடு தான் நம்ம திருமூலர் எழுதியிருக்காரு, ஐந்தின் வகை செய்ய பாலனும் ஆமே அப்படின்னு எழுதியிருக்காரு. இந்த ஐந்துக்கு நிறைய விளக்கங்கள் நம்ம இது வரைக்கும் மந்திரத்துல பார்த்தோம். நமச்சிவாய ஒவ்வொரு எழுத்துக்குமான உன்னத அந்த பொருளை நம்ம பார்த்தோம். இதுல இன்னும் சில விளக்கங்கள் உண்டு. மெய், வாய், கண், மூக்கு, செவி, இது ஐந்து. இது சிறப்பா இருக்கணும். ஐம்புலன்களையும் அடக்கி நம்ம வாழணும். மெய்யை நல்லா பார்த்துக்கணும். வாய் அது நல்லதை மட்டும்தான் பேசணும். கண்ணு நல்லதை மட்டும்தான் பார்க்கணும். மூக்கு நல்ல ஒரு சுவாசம் இருக்கணும், துர்நாற்றமான இடத்துக்கு போகக்கூடாது. செவி நல்லதை மட்டும் நம்ம கேட்கணும். ஒளியிலிருந்து உருவானதுதான் இந்த பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க. நம்ம சென்ற மந்திரங்கள்ல எல்லாம் திருமூலர் சொன்னது ஒளி, ஒளி, அதனுடைய விளக்கம், பிரபஞ்சம் உருவானது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். இன்னும் ஒரு ஐந்து சொல்றாங்க, நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த பஞ்ச பூதங்களால தான் இந்த உலகமே இயங்குது. அண்டத்திலும் உண்டு, பிண்டத்திலும் உண்டு. இது நாம் அனைவரும் அறிந்ததே. அப்போ நம்ம ஐந்தெழுத்து மந்திரத்தினுடைய பெருமையை, உன்னதத்தை, மகத்துவத்தை திருமூலர் பல மந்திரங்கள்ல விளக்கி சொல்லியிருக்காரு. அந்த மந்திரத்தை உணர்ந்து நாம் சிவனை நினைத்து மந்திரத்தை உச்சரித்தோமானால் நம்மளுடைய வாழ்வு சிறக்கும். நம் கூடவே காவலனாக சிவபெருமான் இருப்பான் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார் திருமூலர். திரு அருட்பிரகாச வள்ளலாரும் திருவருட்பால ஒரு பாடலை பாடியிருக்காரு. இந்த திருமந்திரத்திற்கு பொருத்தமான பாடல், மிக சிறப்பான ஒரு பாடல். பெற்ற தாய் தனை மக மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்சவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே அப்படிங்கிறார்.
வள்ளலார் போல நாமளும் ஓம் நமசிவாய போற்றி என்று சிவனுடைய அருமையை தெரிந்து திருமந்திரம் கூறுகின்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை உணர்ந்து சிவனுடைய பேராகிய நமச்சிவாயத்தை உச்சரித்து நமசிவாய மந்திரத்தை நாம் தொடர்ந்து சொல்லுவோம். நல்ல வண்ணம் இந்த பூமியில் வாழ்வோம், மற்றவர்களையும் வாழ வைப்போம். வாய்மொழி கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா, நன்றி, மிக்க நன்றி. இந்த இடத்த ஒரே ஒரு விஷயத்த குறிப்பிட ஆசைப்படுறேன். வள்ளலார் பெருமான் வந்து முதல் முதல்ல சொற்பொழிவு ஆற்றுவதற்கு வெளியே வரும்போது யாருமே நம்பலையாம். அவங்க அண்ணனே, உடன் பிறந்த சகோதரனே வந்து நம்பலையாம், இவர் போயிட்டு என்ன சொற்பொழிவு ஆட்டிட போறாரு அப்படின்னு. ஆனா அந்த வாய்மொழி அந்த சொற்பொழிவை கேட்ட அனைவரும் வந்து உற்சாகம் கொடுத்து இன்னைக்கு அனைவராலும் இறை பரம்பொருளாக கருதக்கூடிய அந்த ஜீவாத்மாவை, அந்த வள்ளலார் பெருமானை கண்டு உணர்ந்தது வந்து நம்மளுடைய பொதுமக்கள் தான். அன்னைக்கு அவருடைய அந்த பேச்சு திறன், அந்த அவங்க அண்ணன் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் தான், அவங்க அண்ணனை விட இவர் வந்து சிறப்பா பேசுறாரு அப்படின்னா அது வந்து இறைவன் கொடுத்த வரம். ஒரு மலை உச்சியிலிருந்து எல்லாரும் போயிட்டு ஒரு வார்த்தையை சொல்லும் போது அது எதிரொலிக்கும். ஆனா அந்த வொக்காபுலரி, அதனுடைய அந்த ஒலி, தொண்டையிலிருந்து வர ஒலி, அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நாம ஒரு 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 வகுப்புல 20 பேர் இருப்பாங்க. முதல் வகுப்பு ஆரம்பிக்கும் போது ஆசிரியர் என்ன பண்ணுவார், எல்லாரையும் எழுந்து பேச சொல்லுவார். யாரோட குரல் வந்து வலிமையாக கேட்கக்கூடிய தன்மை இருக்குதோ அவங்கள வந்து தான் அந்த ஒரு வருடம் ஃபுல்லாவே அந்த வகுப்பை எடுத்து அந்த புத்தகத்தை வாசிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுப்பார். ஏன்னா அதை கேட்டாதான் அனைவருக்கும் மற்றவங்களுக்கு காதுல கேட்கணும், நல்லா போயிட்டு பதியணுன்றதுக்காக. அதை மாதிரி இருக்கு இந்த இவங்க விந்தியா அம்மாவுடைய குரல் வளங்கள். நன்றி, நன்றி, வணக்கம். கவியரசு ஐயா, நீங்க வாருங்கள், உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஐயா சார் லிசனிங் மோட்ல இருக்காங்க.
சரி. கிருத்திகா அம்மா வந்தாங்க, எனக்கு காமிக்கல. கிருத்திகா அம்மா லைன்ல இருக்கீங்களா? நீங்க வந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கம்மா. அம்மா கிருத்திகா அம்மா, நீங்க லைன்ல இருக்கீங்களா? எனக்கு மொபைல்ல காமிக்கல.
இல்லை, அவங்க இல்லை போல இருக்கு.